நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் திருமண ஆவணப்படம் வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாக இருக்கும் நிலையில் தற்போது திரைத்துறையில் பூகம்பம் கிளம்பியுள்ளது. அதாவது நானும் ரவுடிதான் என்ற படத்தின் போதுதான் நயன்தாராவிற்கும் விக்னேஷ் சிவனுக்கும் காதல் மலர்ந்தது என்பது அனைவரும் அறிந்ததே. அதன்படி அவர்களின் காதல் மலர்ந்ததின் நினைவாக நானும் ரவுடிதான் படப்பிடிப்பில் எடுக்கப்பட்ட வீடியோக்களையும் புகைப்படங்களையும் தங்களது திருமண ஆவணப்படத்தில் இணைக்க விரும்பி அப்படத்தின் தயாரிப்பாளரான தனுஷுக்கு அனுமதி கேட்டிருந்தனர். ஆனால் நடிகர் தனுஷ் ரெண்டு வருடங்களாக அனுமதி வழங்காமல் இழுத்தடித்துள்ளார். இந்த நிலையில் சமீபத்தில் நயன்தாராவின் ஆவணப்படம் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. அந்த ட்ரெய்லரில் நானும் ரவுடிதான் படத்தின் மூன்று நொடி காட்சிகள் இடம்பெற்றிருந்த நிலையில் அதற்கு பத்து கோடி இழப்பீடு வழங்குமாறு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார் தனுஷ். எனவே தனுஷின் இந்த செயலை சுட்டிக்காட்டி அவர் தனிப்பட்ட காரணங்களால் பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்படுவதாகவும் அவருடைய இந்த செயலினால் நானும் ரவுடிதான் படம் காட்சிகள் இல்லாமலே தங்களின் ஆவணப்படத்தை வெளியிடப் போவதாகவும் வருத்தம் தெரிவித்தும் தனுஷை குற்றஞ்சாட்டியும் மிகவும் நீளமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார் நயன்தாரா. இந்த அறிக்கை வெளியான பின்பு சமூக வலைதளத்தில் இதுதான் தலைப்பு செய்தியாக இருந்து வருகிறது. ஏனென்றால் தனுஷுக்கு எதிராக நயன்தாரா வெளியிட்ட அறிக்கையில் நடிகர் தனுஷ் ரசிகர்கள் முன்பு முகமுடி அணிந்து திரிவதாகவும் அவர் பல விழாக்களில் ரசிகர்கள் முன்பு பேசும் வார்த்தையை தனது வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் எனும் நயன்தாரா குறிப்பிட்டிருந்தார். தனுஷுக்கு எதிராக நயன்தாரா ஒரு ஜெர்மன் சொல்லை குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு பல விஷயங்களை சுட்டிக்காட்டி தனுஷை சாடியிருந்தார் நயன்தாரா. அதில் ஒன்றுதான் ஷார்டன் ஃப்ரைட்ரா என்ற ஜெர்மன் சொல். அதாவது நயன்தாரா குறிப்பிட்டிருந்த இந்த ஷார்டன் ஃப்ரைடா என்ற ஜெர்மன் சொல்லை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். எனவே இந்த அர்த்தத்தை தெரிந்து கொண்டு இனி யாரும் இதுபோல் செய்யாமல் இருங்கள் என்றும் தெரிவித்திருந்தார். தற்போது அந்த ஜெர்மன் சொல்லின் அர்த்தம் தெரிய வந்துள்ளது. அதாவது மற்றவர்களின் கஷ்டப்படுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவதுதான் போட்டியாளர்கள் ஒருவரின் துரதிருஷ்டத்தில் மகிழ்ச்சி உணர்வு ஏற்படுவது என்பதுதான் அந்த ஜெர்மன் சொல்லின் பொருளாகும். இதைத் தொடர்ந்து நயன்தாராவின் இந்த பதிவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தனுஷுடன் இணைந்து நடித்த கதாநாயகிகள் ஸ்ருதிஹாசன், ஐஸ்வர்யா ராஜேஷ், நஸ்ரியா, ஐஸ்வர்யா லட்சுமி, பார்வதி, அனுபமா பரமேஷ் உள்ளிட்ட பல நடிகைகள் நயன்தாராவின் பதிவுக்கு லைக் செய்துள்ளனர்.